வினா எண் நாற்பத்தி ஒன்று. வையை பற்றிய பாடல்கள் எத்தனை? ஆ நான்கு, ஆ ஆறு, இ எட்டு, இ பத்து. சரியான விடை இ எட்டு. வினா எண் நாற்பத்தி இரண்டு. கூத்தராற்றுப்படையின் வேறு பெயர் என்ன? ஆ பெருங்குறிஞ்சி, ஆ வஞ்சி நெடும்பாட்டு, இ நெஞ்சாற்றுப்படை, ஈ மலைபடுகடாம். சரியான விடை ஈ மலைபடுகடாம். வினா எண் நாற்பத்தி மூன்று. புறநானூரை தொகுப்பித்தவர் யார்? ஆ மயிலைநாதன், ஆ உவேசா, இ சீனிவாச ஐயங்கார், இ திருவிகா. சரியான விடை ஆ உவேசா. வினா எண் நாற்பத்தி நான்கு. காப்பிய பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆ பட்டினப்பாலை, ஆ குறிஞ்சிப்பாட்டு, இ நெடுநல்வாடை, ஈ முல்லைப்பாட்டு. சரியான விடை ஆ குறிஞ்சிப்பாட்டு. வினா எண் நாற்பத்தைந்து. பட்டினப்பாலையின் வேறு பெயர் என்ன? ஆ இரும்புக்கடலை, ஆ நெடுந்தொகை, இ நெஞ்சாற்றுப்படை, ஈ வஞ்சி நெடும்பாட்டு. சரியான விடை ஈ வஞ்சி நெடும்பாட்டு. வினா எண் நாற்பத்தாறு. குறிஞ்சித்திணை பாடுவதில் சிறந்தவர் யார்? ஆ பரணர், ஆ அரிசில் கிழார், இ கபிலர், ஈ கோவன் கிழார். சரியான விடை இ கபிலர். வினா எண் நாற்பத்தி ஏழு. நஞ்சும் உண்பர் நனிநாகரீகர் என்ற நூல் எது? ஆ ஐங்குறுநூறு, ஆ நற்றிணை, இ பரிபாடல், ஈ குறுந்தொகை. சரியான விடை ஆ நற்றிணை. வினா எண் நாற்பத்தி எட்டு. சேரர் வரலாற்றை கூறும் தொகை நூல் எது? ஆ புறநானூறு, ஆ பதிற்றுப்பத்து, இ மதுரை காஞ்சி, ஈ நெடுநல்வாடை. சரியான விடை ஆ பதிற்றுப்பத்து.
வினா எண் நாற்பத்தொன்பது. பிசிராந்தையாரிடம் நட்பு கொண்ட மன்னன் யார்? ஆ. பாண்டியன், ஆ. சேரன் செங்குட்டுவன், இ. கோப்பெருஞ்சோழன், ஈ. நல்லந்துவனார். சரியான விடை இ. கோப்பெருஞ்சோழன். வினா எண் ஐம்பது. ஆரிய அரசனுக்கு தமிழ் அறிவுறுத்த பாடப்பெற்ற நூல் எது? ஆ. பட்டினப்பாலை, ஆ. முல்லைப்பாட்டு, இ. குறிஞ்சிப்பாட்டு, ஈ. நெடுநல்வாடை. சரியான விடை இ. குறிஞ்சிப்பாட்டு.
பாடப்பகுதி இலக்கிய திறனாய்வியல். வினா எண் ஒன்று. இலக்கியத்தை ஆராய்ந்து கூறும் கலைக்கு பெயர் என்ன? ஆ. கணக்கியல், ஆ. இலக்கியவியல், இ. சுவடியியல், ஈ. திறனாய்வியல். சரியான விடை வினா எண் இரண்டு. விருப்பு வெறுப்பற்ற முறையில் இலக்கிய திறனாய்வு செய்பவனை எவ்வாறு கூறுவர்? ஆ. சிறந்த திறனாய்வாளன், ஆ. தமிழ் துரோகி, இ. கலைஞன், ஈ. பண்பாளன். சரியான விடை வினா எண் மூன்று. ஒப்பீட்டின் மூலம் முடிவு கூறுவது எவ்வகை திறனாய்வு? ஆ. அறிவுமுறை திறனாய்வு, ஆ. பண்பாட்டாய்வு, இ. பகுப்பாய்வு, ஈ. முடிவு முறை திறனாய்வு. சரியான விடை வினா எண் நான்கு. இருபதில் கவிதை என்ற திறனாய்வு நூலை எழுதியவர் யார்? ஆ. வல்லிக்கண்ணன், ஆ. சுந்தரராமசாமி, இ. ராஜமார்த்தாண்டன், ஈ. தமிழவன். சரியான விடை வினா எண் ஐந்து. கசட தபர எப்படிப்பட்ட திறனாய்வு இதழ்? ஆ. நவீன இலக்கியம், ஆ. மரபு இலக்கியம், இ. மார்க்சியம், ஈ. காந்தியம். சரியான விடை வினா எண் ஆறு. ஒரு இலக்கியத்தின் தொன்மையையும் அதன் நிலைப்பாட்டையும் வரைமுறையையும் திறனாய்வு செய்வது எதில் அடங்கும்? ஆ. பகுப்பாய்வு, ஆ. வரலாற்று முறை திறனாய்வு, இ. செய்முறை ஆய்வு, ஈ. முடிவு முறை திறனாய்வு. சரியான விடை வினா எண் ஏழு, விஞ்ஞான சோசலிச விமர்சகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆ. சிவபாத சுந்தரம், ஆ. வானமாமலை, இ. சிதம்பர முதலியார், இ. சிவசங்கரன். சரியான விடை வினா எண் எட்டு, திறனாய்வுத்துறையின் வழிகாட்டி நூல் எது? ஆ. கம்பராமாயண ரசனை, ஆ. நெடுநல்வாடை ஆராய்ச்சி, இ. சிலப்பதிகார ரசனை, ஈ. முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி. சரியான விடை வினா எண் ஒன்பது, திறனாய்வுத்துறையின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? ஆ. மறைமலையடிகள், ஆ. வாவேசு ஐயர், இ. ராகவையங்கார், இ. ராசமாணிக்கனார். சரியான விடை வினா எண் பத்து, விமர்சனக்கலை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆ. கானா சுப்பிரமணியம், ஆ. கைலாசபதி, இ. சிசு செல்லப்பா, இ. மு. வரதராசனார். சரியான விடை.